ஞாபகங்கள் இவை போதுமே. தங்கத் tamil கொளிக்கும் வங்கக் கடல் முத்தின் தலையெனும் நகர் முடியொளிர் இரத்தினமெனப் புகழ்மிகு பல்கலைக்கழகம். தங்கத் tamil கொளிக்கும் வங்கக் கடல் முத்தின் தலையெனும் நகர் முடியொளிர் இரத்தினமெனப் புகழ்மிகு பல்கலைக்கழகம். அழகு மிடுக்குமிளிர் கம்பீரக் கட்டடங்கள் வீதி மதில் தாண்டி வலிந்து விழிதொட்டு, அழகு மிடுக்குமிளிர் கம்பீரக் கட்டடங்கள் வீதி மதில் தாண்டி வலிந்து விழிதொட்டு வசீகரித்துக் கவர்ந்திழுக்க முதல் நாள் அடங்கா ஆவல் ஆசைகள் பல சுமந்து அடிமேல் அடியெடுத்து வாசல் வழி தாண்டி, அடங்கா ஆவல் ஆசைகள் பல சுமந்து அடிமேல் அடியெடுத்து வாசல் வழி தாண்டி கொடிய கூட்டமாய் உள்நுழைந்த ஞாபகங்கள். எந்த நொடி எங்கள் உயிர் இவ்வுலகைத் தாண்டுமென ஓடி ஒளித்துப் பயந்து திரிந்தாலும், எந்த நொடி எங்கள் உயிர் இவ்வுலகைத் தாண்டுமென ஓடி ஒளித்துப் பயந்து திரிந்தாலும், புது புது சிநேகிதங்கள் கண்டு பேசிப் பழகிச் சிரித்து மகிழ்ந்து, புது புது சிநேகிதங்கள் கண்டு பேசிப் பழகிச் சிரித்து மகிழ்ந்து, நமக்கேயான நட்புகள் கூட்டம் நாமே உருவாக்கி சுற்றியுள்ள அத்தனை வீதிகளும் கூட்டமாய்ச் சுற்றி நகரம் அலைந்து கடைகள் துளாவி கடைசியாய் ஒரு பொருள் வாங்கி, நகரம் அலைந்து கடைகள் துளாவி கடைசியாய் ஒரு பொருள் வாங்கி, இறுதியில் இதமாய் குளிர்களே அருந்தி, ஆடுகுலை தின்பது போல் பல்லிடை பீடா அடக்கி, ஆடுகுலை தின்பது போல் பல்லிடை பீடா அடக்கி பம்பலாய் மிதிவண்டி மிதிக்கையிலே சிட்டுக் குருவிகளாய் காற்றில் சிறகடித்த ஞாபகங்கள். வட்டமிடும் பருந்தாக வானூர்தி வந்திடுமோ குண்டுமழை பொழிந்திடுமோ என்று பதைபதைத்து, வட்டமிடும் பருந்தாக வானூர்தி வந்திடுமோ குண்டுமழை பொழிந்திடுமோ என்று பதைபதைத்து ஓரக் கண்ணால் வான்வெளிதான் நோக்கி மரகதமண் வெளிகள் தாண்டி வழிகள் பல கடந்து அம்மா கை படா அடிசில் ஆழமென எண்ணிக் கவலை கொண்டு சுற்றி அலைந்து வழியறியா ஒரு நிலையில், அம்மா கைப்படா அடிசில் ஆழமென எண்ணிக் கவலை கொண்டு சுற்றி அலைந்து வழியறியா ஒரு நிலையில் சுவை அரும்புகள் அடக்கி நாவைப் பழக்கி கிடைத்ததைக் கொண்டு பசிக்கிப் புசித்து, சுவை அரும்புகள் அடக்கி நாவைப் பழக்கி கிடைத்ததைக் கொண்டு பசிக்கிப் புசித்து படித்திட வேண்டிப் பல்கலை நோக்கி பரதியில் பறந்திட்ட ஞாபகங்கள். வினாத்தாள் நிரப்ப விடைகள் தேடி நூலகம் சென்று குறிப்புகள் எடுத்து மாதிரி பயிற்சிகள் எழுதி கொடுத்து வினாடி பரீட்சை வினாத்தாள் நோக்கி விரைந்த விடைகள் 30 வினாடிக்குள் மணியொலி கேட்டு அண்டையில் நகர்ந்து துரித கதியில் ஒரு வழி முடித்து பின்வரு நாட்களில் அறிவிப்பு பலகையில் புள்ளித்தாளை கண்களால் களைந்து அளந்து பார்த்த ஞாபகங்கள். புள்ளித்தாளை கண்களால் களைந்து அளந்து பார்த்த ஞாபகங்கள். 4-5 லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்க நாள் நெடுக கால் கடுக்க நிறையில் நின்று, 4-5 லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்க நாள் நெடுக கால் கடுக்க நிறையில் நின்ற போதும் கதைகள் பேசிச் சிலாகித்து கிண்டல் நக்கல் நையாண்டி செய்து பொழுது கழித்து கிண்டல் நக்கல் நையாண்டி செய்து பொழுது கழித்து, வாங்கி வந்த எரிபொருளில் 2 லீட்டர் வார இறுதியில் கொண்டு வீட்டில் கொடுத்து, திங்கட்கிழமை வீட்டுச் சாப்பாடு இரு பொதிகளுடன் இரவுக்குமாய் அறைக்கு திரும்பி அவசர அவசரமாய் விரிவுரை சென்ற ஞாபகங்கள். வீட்டுச் சாப்பாடு இரு பொதிகளுடன் இரவுக்குமாய் அறைக்கு திரும்பி அவசர அவசரமாய் விரிவுரை சென்ற ஞாபகங்கள். மம்மல் பொழுதில் மண்ணெண்ணெய் விளக்கேற்றி மங்கல் வெளிச்சத்தில் மடித்து வைத்த ஏடெடுத்து, மம்மல் பொழுதில் மண்ணெண்ணெய் விளக்கேற்றி மங்கல் வெளிச்சத்தில் மடித்து வைத்த ஏடு எடுத்து படங்கள் அனைத்தும் கீறி குறித்து பாடப்பதிவுகள் சிறப்பாய் செய்து பதிவேடு நிரப்பி பதிந்து வைத்த ஞாபகங்கள். பாடப்பதிவுகள் சிறப்பாய் செய்து பதிவேடு நிரப்பி பதிந்து வைத்த ஞாபகங்கள். அதியுயர் தளத்து விரிவுரை மண்டபத்தில் கருத்தொருமித்து விளக்கங்கள் குறித்து கற்றிருந்த அமைதி வேளையிலே, அதியுயர் தளத்து விரிவுரை மண்டபத்தில் கருத்தொருமித்து விளக்கங்கள் குறித்து கற்றிருந்த அமைதி வேளையிலே காதை பிளக்கும் ஒரு சில ஓசைகள் கட்டடம் ஒரு முறை அதிர்ந்து பின் நின்றது. காதை பிளக்கும் ஒரு சில ஓசைகள் கட்டடம் ஒரு முறை அதிர்ந்து பின் நின்றது. குறிப்புத்தாளையும் மேசையில் விட்டு விரிவுரையாளர் விரைந்தோடி போகையிலே கீழே ஓடுங்கள் குண்டு போடுறாங்கள் இடியொலி கேட்ட நாகம்போல் நடுங்கி நின்ற ஞாபகங்கள். கூடிப் படிக்க ஒன்றாய்ச் சேர்ந்தால் படிப்பும் அரட்டையும் விகிதத்தில் 1க்கு 3. காலக் கடத்தலை கூட்டத்தில் ஒருவர் குறிப்பால் உணர்த்த மாறி மாறி பாட விளக்கங்கள் பறக்க, காலக்கடத்தலை கூட்டத்தில் ஒருவர் குறிப்பால் உணர்த்த மாறி மாறி பாட விளக்கங்கள் பறக்க நம்மை நாமே மெச்சிக்கொண்ட ஞாபகங்கள். சின்ன சின்னதாய் செல்ல கோபங்கள் இடைவெளி குறைந்த நட்புக்குள்ளே. பிறந்த நாள் மறந்து போனால், உற்ற கதை உள்ள கதை காற்று வாக்கில் சொல்லாவிட்டால், கூடி போகும்போது கூப்பிட்டு அழைக்காவிட்டால், சின்ன சின்னதாய் செல்ல கோபங்கள் இடைவெளி குறைந்த நட்புக்குள்ளே. அவசர பரபரப்பில் கதைக்க மறந்து போனதால் அகம் நனைந்து விழியிரண்டில் முத்துதிர்த்த அனிச்ச மலர் அரிய நட்பு நோக்கி அகலக் கண் விரித்து மனம் வழிந்த அதிமதுர ஞாபகங்கள். எரிபொருள் இல்லை, மின்சாரமில்லை, எதுவுமே இல்லை. எரிபொருள் இல்லை, மின்சாரமில்லை, எதுவுமே இல்லை. நகரை விட்டு நகர முடியா நாட்டு நிலைமை. தாவரவியல் பூங்கா விடுத்து கண்டல் தாவர நிலங்கள் நோக்கி நீர்வாழ் உயிரினம் பார்க்க நெடுந்தூரம் மணல் காட்டு பக்கமாய் கடற்கரைக்கு நாங்களும் சென்றோம் கல்வி சுற்றுலாக்கள். கூடியிருந்து உணவுண்டு சுற்றி சுற்றி படமெடுத்து நிழல் படத் தொகுப்பில் திரட்டி வைத்து கூடியிருந்து உணவுண்டு சுற்றிச் சுற்றிப் படமெடுத்து நிழல் படத் தொகுப்பில் திரட்டி வைத்து நிழல் படங்கள் தொலைந்தாலும் தொலையாத ஞாபகங்கள். நிழல் படங்கள் தொலைந்தாலும் தொலையாத ஞாபகங்கள். தொலை சென்ற புள்ளினம் தேசம் திரும்பிப் போகும் நாள். மனது பாடும் பலகாலப் பிரிவு கீதம் பாடித் திரிந்த பறவைகளே. நினைவலைகள் மோதிப் பாறையாய்க் கனத்த மனதினிலே மின்மினியாய்ச் சிறகடித்த ஞாபகச் சிதறல்கள். சிதறலைச் சிறைப்பிடித்து மின்னல் இழையெடுத்து மேக ஊஞ்சலில் நட்சத்திரங்கள் பறித்து நட்புக் கீதங்கள் நிறைய அலங்கரித்து. சிதறலைச் சிறைப்பிடித்து மின்னல் இழையெடுத்து மேக ஊஞ்சலில் நட்சத்திரங்கள் பறித்து நட்புக் கீதங்கள் நிறைய அலங்கரித்து நாட்குறிப்பேட்டில் புதைத்து வைத்த ஞாபகங்கள். எண்ணும் எழுத்தும் கண்ணெனக் கண்டு மண்மணங்கமழ் தாய் மொழியொடு ஆங்கில கற்கை நெறிகள் பல்துறை வழி பல்கலைக்கழகத்தில். எண்ணும் எழுத்தும் கண்ணெனக் கண்டு மண்மணங்கமழ் தாய் மொழியொடு ஆங்கில கற்கை நெறிகள் பல்துறை வழி பல்கலைக்கழகத்தில் கற்றுத் தேர்ந்து பட்டங்கள் பெற்றுப் பலகாலம். பல்கலைக்கழகத்தில் கற்றுத் தேர்ந்து பட்டங்கள் பெற்றுப் பலகாலம். பதிக்க வரிகள் போதா நினைவுச் சுவடுகள் எம்மன வானில் பதித்த நல் வைரங்களாய். பதிக்க வரிகள் போதா நினைவுச் சுவடுகள் எம்மன வானில் பதித்த நல் வைரங்களாய். இவை போதுமே காலக்கடிகார மீள் சுழற்சியைத் தாலாட்ட. இவை போதுமே எம் காலக்கடிகார மீள் சுழற்சியைத் தாலாட்ட. இக்கவிதை 1990களின் ஆரம்பகால பகுதியை பிரதிபலிக்கிறது. அக்காலகட்டத்தில் எமது சூழலும் நாம் அனுபவித்த துயரங்களும் மறைமுகமாக பிரதிபலிக்கின்றன. உங்கள் நினைவுகளை ஞாபகப்படுத்தி இருந்தால் காணொளிக்கு கீழே கொமெண்ட் செக்ஷனில் உங்கள் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.